சம்போ சிவசம்போ சிவார்ப்பணம் ஏகம் சிவம். ஓகே மாப்பிள்ள, எல்லாம் சொல்லியாச்சு. மனிதனாக பிறக்கிறதுக்கான முயற்சி வந்தாச்சு. மனித வழிபாட்டு மூலிமா கடவுள் அடையிறதுக்கு என்ன பண்ணலாங்கிற வரைக்கும் பேசியாச்சு. இப்போ என்னென்னா, கடவுள் அறிவை கொடுத்து மனிதனாக விட்டுட்டாரு. மனிதன் கடவுளை அடையிறதுக்கான முயற்சியில் இருக்கிறான். அந்த முயற்சியில் தன்னை விடுவிச்சு, ஆசாபாசங்கள்லேருந்து விடுவிச்சு கடவுளை நோக்கி அடையிறவன் ஆகமத்தின் வழியில் கோயில் வழியாக கடவுளை அடையிறதே பக்தி மார்க்கத்தில் அடையிறதுன்னு சொல்லியாச்சு. இந்த பக்தி மார்க்கம் எப்படி உருவாச்சு? மனிதருடைய மனநிலையும் உடல்நிலையும் கருத்தில் கொண்டு வடிவம் அமைப்பு முறைகளை பக்தி மார்க்கத்தில் அமைச்சாங்க. ஆண்மை மிளிரும் ஆண், பெண்மை மிளிரும் பெண், பெண்மை மிளிரும் ஆண், ஆண்மை மிளிரும் பெண். பெண்குறியோடு பிறந்து ஆணாவாழ முயற்சி செய்கிற அரவாணன், ஆண்குறியோடு பிறந்து பெண்ணாவாழ முயற்சி செய்கிற அரவாணி. இப்படி ஒரு 6 வகையாக மனிதர்கள் இருக்கிறாங்க. இதில் நெகிழ்வான மனசு, நெகிழ்வில்லாத மனசு, கடினமான உடல், கடினமில்லாத உடல்னு சொல்லி உடல்வாகம் மனவாகம் இருக்குது. இதில் இருக்கிற மனிதர்கள் எல்லோரையும் கடவுளை நோக்கி நகர்த்துறதுக்காக ஒரு 2 ஃப்ரீக்வன்சி, ஒன்று சிவ வழிபாடு, இன்னொன்று வைணவ வழிபாடு. சிவ வழிபாடு கொஞ்சம் ஹெவியான ஃப்ரீக்வன்சி உள்ள செல்ஃப் ஜெனரேட்டிங், தன்னைத்தானே ஒளியேற்றி கொள்ளக்கூடிய வடிவத்தில் இருக்கிற சிவலிங்க வழிபாடு. பிரபஞ்சத்தில் இருக்கிற சிவ ஆற்றலை தனக்குள்ளே இழுத்து தனக்கு வெளியே இருக்க மனிதனை நோக்கி அது வீசுது. எல்லா வகையான அபிஷேகங்களையும் அது தன்னைத்தானே மூழ்கடிச்சுக்குது. எதில் வேணாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம், எப்படி வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். கண்ணப்பர் பன்னிக்கறியை உப்பு கரெக்டாக்குதான்னு கடித்து பார்த்து, வெந்திருக்குதான்னு கடித்து பார்த்து கொண்டு போய் ஊட்டினார். சிவன் சாப்பிட்டான். வாயில் தான் தண்ணியை கொண்டு போய் கொப்பளிச்சார், அதை ஏற்றுட்டாப்புல. தன் தலையில் எருக்களை சூடித்தான் கொண்டு போய் சூடுனாப்புல, அதையும் ஏற்றுட்டாப்புல. செருப்புக்காலோட கண்ணப்பர் கண்ணை வச்சு தான், அடையாளம் வச்சு தான் தன்னோட கண்ணை நோண்டி கொடுத்தாரு. கண்ணப்பன் செருப்பில் அடித்தான், அதையும் ஏற்றுட்டார். சிவ வழிபாட்டில் நீ சிவனோடு என்ன நிலையில் ஐக்கியமாகிற அப்படிங்கிறத பொறுத்து உனக்கு சிவநிலை கிடைக்கும். அதில் பாவ புண்ணிய அந்த அந்த மேல் ஜோல்டிங் வேலை எதுவுமே கிடையாது. ஒரு உயிர், முதல்ல உயிர் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. இடம் பெயரும் உயிர், இடம் பெயராத உயிர். பெரும்பாலும் இடம் பெயரும் உயிர் வந்து இடம் பெயராத உயிரை உண்டு வாழுது. அது நீங்கள் கோதுமையாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது ஒரு உயிர் தான். ஒரு உயிர் இன்னொரு உயிரை உண்ணு தான் வாழ முடியும். அது முழுசாக உண்டுக்குதா பாதியாக ஒன்று உங்குதாங்கிறது தான் பிரச்சனையை தவிர உயிர் உயிரைத்தான் உண்டுகிறது. எது ஒன்று தன்னை ஒத்த ஒன்றை உருவாக்குதோ அது உயிர். நெல் பருவத்துக்கு வருது, பூக்குது, கலக்குது, தன் குழந்தைகளான நெல் மணிகளை உருவாக்குது, நாம் எடுத்துகிட்டு வரோம், அது உயிர் இல்லையா? ஓரறிவு உயிராக இருக்கிறனால ஆறறிவு உயிராக இருக்கிற நாம அது உயிரில்லைன்னு நினைக்கிறோம். அப்புறம் பலி கொடுக்கறது, பால் ஊற்றுறது, தேன் ஊற்றுறது எல்லாமே ஆரம்ப காலத்தில் வேட்டையாடும் போது மனிதன் தனக்கு எது சிறந்ததாக கிடைச்சதோ அதை பூரா தனக்கு மேலே இருக்கிற இறைவனுக்கு கொடுத்தான். அதுதான் வந்து நாம் கொடுக்கறது, நாம் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே, பலி கொடுக்கறது எல்லாமே அப்படி தங்கிடம் இருக்கிற சிறந்ததை கொடுக்குறதா வந்துச்சு. அது நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஓகே, வைணவ வழிபாடுங்கிறது சாலக்கிராம கல்லை உள்ளே வச்சு அதுக்கு மேலே சுதை சுண்ணாம்பு பூசி அதுக்கேற்ற மாதிரி மந்திரங்கள் சொல்லி அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி மைண்டன் பண்ணணும். வைணவ வழிபாட்டில் பெருசாக வந்து அபிஷேகமே இருக்காது. சுதை சிற்பமாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து பெருமாள், அதுலேருந்து வர ஃப்ரீக்குவன்சி வேறு. அந்த ஃப்ரீக்குவன்சினுடைய நீள அகலத்தினுடைய அழுத்தங்கள் கம்மியாக இருக்கிறனால தான் நீங்கள் போனால் காலடியில் இருக்கிற சடாதாரி காலடியில் இருக்கிற செம்பு குவளையில் அதனுடைய ஒளியாற்றலை ஏற்றி அதை எடுத்து உங்கள் மண்டையில் வைக்கிறாங்க. சிவனுக்கு அப்படி இல்லை. நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கொடிமரத்துலேருந்து உள்ளே எங்கே இருந்தாலும் சிவாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் அதனால தான் வந்து வைணவ வழிபாடில் எல்லாமே மூடி மூடி வச்சுக்குவாங்க. அபிஷேகம் கிடையாது, காலுக்கு கிட்ட மட்டும்தான் இது பண்ணுவாங்க. அதனுடைய வேத மந்திரங்கள் வேறு, அதனுடைய ஃப்ரீக்குவன்சி பூரா வேறு. அதை நீ கிரகணம், அதை கிரகிச்சிக்கணும்னா நீ ரொம்ப மென்மையாக இருக்கணும். ரொம்ப அதுக்கேற்ற மாதிரியான ஒரு செட்டப்பில் போனால் மட்டும்தான் நீங்கள் பெருமாள் கோயிலேருந்து வரக்கூடிய ஒளியாற்றலை உள்ளே வாங்கிக்க முடியும். அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு சிவன் கோயிலுக்கு போனால் பெருமாள் கொடுத்த வரத்தை பிடிங்குவார், சிவன் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு போனால் பெருமாள் வரம் கொடுக்க மாட்டார். அது அப்படி இல்லை. சிவன் கோயிலேருந்து வரக்கூடிய வேவ்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, டோட்டலாக உங்களுக்குள்ளே புகுந்துக்குது. அதுக்கு பிறகு பெருமாள் கோயிலேருந்து வரக்கூடிய வேவ்ஸ் வந்து கொஞ்சம் வேறு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறனால அதை இதை தாண்டி உள்ளே போக முடியறதில்ல. முதல்ல நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனால் அது பலவீனமான அல்லது நீள அகலம் குறைவான ஒளியாற்றல் குறைவான ஃப்ரீக்குவன்சி உங்களுக்குள்ளே போகுது. அது வந்து நீங்கள் பெருமாள் கோயில் சிவன் கோயிலுக்கு போகும்போது மேலே அது ஏறிக்குது, அதை அமுத்திடுது. அதனால இப்படி அது இது ரெண்டு வகையான வழிபாடு. சரிங்களா? எந்த வழிபாடும் குறை கிடையாது. ஆனால் ஆத்ம வழிபாட்டில் எல்லாருமே சிவன் மூலம் உலகின் முதல் கடவுளாக வச்சுருக்கிறாங்க. சிவ வழிபாட்டின் மூலிமா மட்டும்தான் மோட்சமடைதல், ஞானமடைதல், சித்துநிலை அடைதல் முடியுது. எல்லா சித்தர்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பெருமாளை வணங்கின சித்தர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கடைசியில் சொல்கிறது ஓம் நமச்சிவாயத்தை சொல்கிறாங்க. நீங்கள் எதை இதை வணங்குங்க அதை வணங்க வேண்டாங்கன்னு சொல்கிறதுக்கு நான் வரல. பெருமாள் கோயில் வழிபாடு ஏன் அப்படி அது அதனுடைய செட்டப் அது அப்படி இருக்குது. அது வந்து ரொம்ப மூலக்காரராக இருப்பான்னு சொல்லுவாங்க. மூளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆளுகளுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி அது இருக்குது. ரொம்ப மென்மையாக இருக்கிறவங்களுடைய ரொம்ப மென்மையாக இருக்கிற பெண்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அது வந்து நாராயண வழிபாடு அப்படி தான் இருக்குது, கோவிந்த வழிபாடு அப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் சரியாக தப்பாங்கிறது உங்கள் அறிவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். சிவன் வழிபடுறதுக்கு நீங்கள் உணவில் கட்டுப்பாடு கிடையாது. நீங்கள் செய்கிற செயலுக்கு ஏற்ற விளைவும் பின் விளைவும் உங்களுக்கு வரும். அதனால் எது சரி எது சரியில்லைங்கிற யோசனை செய்யுங்கிறத சிவ வழிபாடு. விதியை மதியால் வெல்லலாம். ஆமாம், எப்படி? ஒரு விதி முதல்ல உங்கள் மூளைக்குள்ளே உட்காந்து ஆசையை தூண்டும். ஆசை அந்த செயலை செய்ய வைக்கும். அந்த செயல் பின்விளைவான விதியை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கு நாம் பக்கத்து வீட்டில் இருக்கிற நாம் கொய்யாப்பழம் நல்லா தான் இருக்குது, ஒரு பொரிச்சு சாப்பிட்டா என்ன அவனுக்கு தெரியவா போகுது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல மூளையில் உருவாகும். அப்புறம் கொய்யாப்பழம் பொறிக்கலாமுங்கிற எண்ணத்தை தூண்டும். அப்புறம் நீங்கள் செயல்படுவீங்க. அப்புறம் அவனை அங்கிருந்து செருப்பில் போடுவான், வாங்குவீங்க. விதி செருப்படி வாங்கணும்னு இருக்குது. ஆனால் அது எங்கே வேலை செய்யுதுன்னா, மதி முதல்ல அறிவிலிருந்து அதை பொறிக்கலாம் அப்படின்னு தோணுது பாரு, அதில் ஆரம்பிக்குது. இந்த விதியை வெல்ல வேண்டுமானால் மதியை கவனிக்க வேண்டும். நாம் என்ன செய்ய போகிறோம், எதுக்கு செய்ய போகிறோம், இதனோட பின்விளைவு என்ன நீங்கள் யோசனை பண்ணி செஞ்சால் விதியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்ற வரம் எதையுமே யாரும் தட்டி பறிக்க முடியாது. நீங்கள் பெற தகுதியற்ற ஒரு வரத்துக்காக நீங்கள் இப்போ மன்றாடி வேண்டுனாலும் அந்த வரம் வராது. எது நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ முதல்ல டிரைவிங் பழகினா தான் நாம் செல்ஃப் டிரைவில் ஓட்ட முடியும். இல்லைன்னா டிரைவர் வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி இருந்தால் தான் கார் வாங்க முடியும். நம்மகிட்ட டிரைவர் வச்சு ஓட்டுறதுக்கும் கெப்பாசிட்டி இல்லை, நமக்கும் ஓட்ட தெரியாது. ஒரு BMW car கொடுக்குறவளே சிவனே நீ கார் கொடுனா அவன் எப்படி கொடுப்பான்? கொடுத்தா நீங்கள் ஓடிட்டு போய் அடிச்சு செத்து போயிடுவீங்க. உங்களை கொல்றது கடவுள் வேலை இல்லை.
அதனால உங்களுக்கு கார் கிடைக்காது. அப்போ வரமே கொடுக்க மாட்டானா? கொடுப்பேன். நீங்கள் முதல்ல டூ வீலர் லைசன்ஸ் வாங்கி டூ வீலர் கேட்டால் டூ வீலர் கொடுப்பேன். நீங்கள் உங்களை எந்த அளவுக்கு தகுதி உள்ளவனாக மாற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் வாரி வழங்க தயாராக இருக்கிறான். பங்காளி கொடுத்துட்டான், அண்ணனுக்கு கொடுத்துட்டான், தம்பிக்கு கொடுத்துட்டான், அண்ணன் பிள்ளை அந்த மாதிரி உழைக்குது, தம்பி பிள்ளை அந்த மாதிரி உழைக்குது, நம்மளுது தான் உழைக்கலைன்னா நம்மளுது உழைக்கிறதுக்கான பிராப்தம் நம்மக்கிட்ட இல்லை. நீங்கள் அதை நோக்கி நீங்கள் ஆசை மட்டும் படுறீங்க, அதை அடையிறதுக்கான முயற்சி இல்லாத போது அது செய்கிறது இல்லைங்கிற. சிவம் சர்வ நிச்சயம், ஏகம் சிவம் சிவார்ப்பணம். ஏகம் எல்லா இடத்துலையும் சிவன் இருக்கிறார். ஆனால் மௌன சாட்சியாக இருக்கிறார். நீங்கள் செய்கிறது எல்லாம் தெரியும் தெரியும். இதுக்கான பின்விளைவு என்ன வரும் நமக்கு தெரியாது, அவனுக்கு தெரியும். முருகன் போகிறான், குழியில் விழுக போகிறான், வேகமாக போகிறான்னு தெரியும். முருகன் பார்த்து போகணும். குழி இருக்குதுன்னா ரைட் போட்டு போகணும், இல்லைன்னா மொல்ல போகணும். உளுந்தா கைகால் உடையாம கையால் ஊனி எந்திரிக்கலாம். புல் வேகமாக போனால் குழியில் விழுந்தா கைகால் உடையத்தான் செய்யும். அதுக்கு சிவனா பொறுப்பு. <laughs> சம்போ சிவசம்போ. ஆத்ம தேடலில் சிவ வழிபாடு ஒரு குறுக்கு வழி, ஆனால் கொஞ்சம் கடின வழி. புரிஞ்சிட்டோம்னா நாம் சந்தோஷமாக போகலாம், நல்லபடியாக நாம் வாழ்வை நிறைவு செய்யலாம். சம்போ சிவசம்போ.